சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வணக்கம், welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த ரொம்ப பிரபலமான இப்பதான் ஆரம்பிச்சு எல்லா மனதிலையும் அவங்க நீங்காத இடம் பிடித்திருக்கிற திருச்சிக்கு பக்கத்துல உள்ள சோமரசம்பேட்டையில உள்ள நம்ம தங்கம் மாமி அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் நாங்க. நான் இங்க என்னுடைய ஒரு குடும்ப நண்பருடைய இல்ல திருமணத்திற்காக நான் இங்க வந்திருந்தேன் திருச்சிக்கு. நான் வர்றதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன், இந்த மாதிரி உங்களை நான் பார்க்க வரணும், பார்க்க வரலாமா அப்படின்றதுக்கு தாராளமா வாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு அம்மாவோட அறிமுகம் கிடைச்சது நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். நான் வந்து அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் தான். அம்மாவோட ஒவ்வொரு ரெசிபியும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சொல்றதுக்கு. அவங்களுடைய புளிக்காய்ச்சல் பிரமாதம், அதிர்சம் சொல்லவே வேண்டாம். இப்ப நாங்க வந்ததும் எங்களுக்கு அம்மா வந்து அதிர்சம், கை முறுக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்படியே கரைஞ்சி ஓடிச்சு வாயில, அவ்வளோ நல்லா இருந்தது. நான் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லலை, அது எல்லாமே அவங்களுடைய அனுபவத்தையும் கை பக்குவத்தையும் தான் காட்டுது அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே. இப்ப அம்மாட்ட ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசலாம் அப்படின்னுட்டு வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க ரொம்ப பெருசா சொல்றதா எனக்கு
இதெல்லாம் இல்லம்மா, இல்லம்மா, நான் வந்து மனசாரதான் சொல்றேனே தவிர ரொம்ப உங்களை மிகைப்படுத்திலாம் எதுவும் நான் சொல்லலை.
அதெல்லாம் இல்ல.
நானு
எல்லாரும் பண்றதா, எல்லா இல்லத்தரசிகளும் எல்லாரும் பண்ற இதுதான். என்ன இப்ப நம்ம நட்பு வட்டம் பெருசா இருக்கு. இதால எல்லாரோட அறிமுகம். இப்ப நீங்க வந்து சென்னையிலேருந்து வந்து தேடி இங்க எவ்வளவு தூரம் வந்து நாங்க ஒரு சின்ன கிராமத்துல ஒரு இடத்துல இருக்கோம். எங்களை பார்க்க வந்து எத்தனை பேர் பார்க்கணும் வர ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு ஜனங்க நமக்கு இவ்வளவு பேர் இருக்காங்கிறத நினைக்கிறதே அது ஒரு பெரிய பலம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கு அக்கா தங்க, நம்ம கூட பிறந்தவன், நம்ம குழந்தைகள், பேரன் பேத்தி எல்லாரும் வரவா எல்லாருமே ஒரு ரொம்ப ரொம்ப நாள் சொந்தமா இருக்க மாதிரிதான் எல்லாருமே வராங்க.
ஆமா ஆமா,
அதுவே வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து நல்லா இதை நம்ம பண்ணணும், கொண்டு வரணும், எல்லாரும் நம்ம சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் நிறைய வருது.
கண்டிப்பா.
அதனால நீங்க வந்து எனக்கு ஒரு பெரிய
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த அதிரசத்துல ஒரு டவுட்டுமா, நான் அதை உங்களை கேட்டுக்கிறேன்.
சொல்லு.
இப்போ நீங்க லாட்டா பண்றீங்க உங்க கடையில, அதனால ஈர அரிசியை ஊற வச்சுட்டு தண்ணி எல்லாம் வடிஞ்ச உடனேயே நீங்க மிஷின் கையில வச்சிருக்கீங்களா, இல்ல வெளியில கொடுத்துதான் அரைக்கிறீங்களா?
ஆ, மிஷின் போட்டுரும். இல்லை, மிஷின் போட்டுரும்.
அப்ப நீங்களே அரைச்சிடுறீங்க. அதை உடனே அரைச்சிருவீங்களா, இல்ல அரிசியை காய வச்சுட்டு அரைப்பீங்களா?
காயெல்லாம் வைக்கிறதெல்லாம் இல்லைங்க, உடனே போடுவாங்க தண்ணியில்.
உடனே அரைக்கிறதா?
இங்கே நிறைய போடுறதுனால 3-4 குண்டான் போடுறதுனால ஒரு குண்டான் உங்களுக்கு இது கலந்துட்டு வரும்போதே அடுத்த குண்டான் அந்த மாதிரி ஊறி இருக்கும்.
ஒரு தண்ணி அரைக்கிறத, அரிசி அரைக்கிறத சொல்றேன்.
ஆமாம், அரிசி வந்து தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி தெளிச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு குண்டானா தண்ணியை வடிகட்டி கீழே காய போடுறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ ஆ ஆ அது கிடையாது.
அதெல்லாம் இங்கே பண்ண முடியாது.
தண்ணி வந்து சுத்தமா வடிஞ்சிருந்தா போதும், அவ்வளவுதான் உங்களுக்கு.
அப்படியே வடிகட்டியில் கொட்டிடுவாங்க.
அதான் வடிகட்டியில கொட்டி, ஆமா ஆமா, சாதம் வடிக்கிற அன்ன கூட மாதிரி இருக்கும், அதுல கொட்டி தண்ணியை வடிகட்டி.
உடனே நம்ம வடிகூட பெரிய பெரிய கூட இருக்குல்ல, கூடையில கொட்டிடுவாங்க. அண்ணன் கூட அது மாதிரி தான், அதே தான் அண்ணன் கூட தான் அதில் கொட்டிடுவாங்க பெரிய பெருசில் கொட்டிட்டு ஒவ்வொரு இதாக கொட்ட கொட்ட கடைசியில் இதை முடிச்சு எல்லாத்தையும் மறுபடியும் சாக்கில் போட்டு கட்டிடுவாங்க.
ஆ கொட்டை கொட்டை. ஓ ஆ ஆ
கட்டிட்டு நம்ம மிஷின்லேயே பக்கத்துலேயே நம்ம வீட்டில் போட்டு அங்கே அரைச்சிடுவாங்க.
ஓ ஆ. இப்ப நாங்க வீட்டுல அரைக்கிறதா இருந்தா இப்போ 1 கிலோ போடுறோம்னு வச்சுங்க, இந்த மாதிரி உங்க ப்ராசஸ் படியே ஊற வச்சு தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு நாங்க கொஞ்சம் ஆற வச்சுட்டு தான் அரைக்கிறோம் நாங்க.
உடனே அரைச்சி வந்துடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம், அரைக்க ஆற
இப்போ உங்க மெத்தட் படி செய்யணும்னா இந்த 1 கிலோ அரிசிக்கு அந்த மாதிரி செய்யலாமா?
அதிரச மாவு எப்போவுமே நமக்கு வந்து ஈரமாகவே தான் இருக்கணும்.
ஆமா. ஆ.
நம்ம காய வச்சு புளி காய்ச்சி கூட அது வெடுக்குன்னு போயிடும், உடையும்.
ஓ சரி சரி. ஆ
ரொம்ப பேர் சொல்கிறாங்க பாருங்க, வீரர்கள் ரொம்ப உடையிறது அது வேண்டவே வேண்டாம், உடையில அரைச்சிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ
அதே மாதிரி அரைச்சிட்டு வந்து வந்தோடனே நம்ம பாகில் போட்டுருவோம்.
பால் போட்டேன். ஆ ஆ.
உடனே பாகில் போட்டுருவோம்.
ம். அது நைஸா இருக்குமா அரிசி மாவு, இல்ல திரி திரியா தான் இருக்குமா?
இல்லை, நாங்கள் நைஸாக தான் அரைப்போம்.
அரைப்பாங்க. ஆ
இப்போ மற்றவாள்லாம் வந்து அதிரசத்துக்குன்னு சொல்லி ஒரு பதத்தில் உடனே அரைச்சிடுவாங்க.
ஆ கொடுப்பாங்க.
இங்கே அப்படி கிடையாது, எல்லாம் நைஸாக தான் இருக்கும்.
நைஸா தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இப்ப நீங்க உங்க பக்குவத்துக்கே நாங்க 1 கிலோ அரிசிக்கு வீட்டுல அரைச்சாலும் அது நைஸா தான் வரும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
நைஸாக தான் இருக்கும். ஆமாம், நைஸாக தான் நைஸாகவே நீங்கள் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஓ சரி.
நைஸாகவே நீங்கள் மிஷினில் கொடுத்து உடனே ஈர அரிசி அரைக்கிற மிஷின் தான் இருக்குமே,
இல்ல நான் மிக்சியில சொல்றேன், வீட்டுல மிக்சியில அரைக்கிறதா இருந்தா நைஸா வருமா, இல்ல 2 தடவை போட்டு அரைக்கணுமா?
மிக்சியில் அரைச்சிடலாம். நைஸாக நம்ம சலிச்சுட்டு சலிச்சுட்டு தான் போடணும்.
ஆ தெரியும்.
நம்ம எந்த மாவுமே சலிச்சு தான்
இப்ப நீங்க சலிச்சுட்டு தான் அரிசி மாவு ரெடி இது அதிரசத்துக்கு நீங்க உங்க மிஷின்ல அரைக்கிற அரிசி மாவை சலிச்சுட்டு தான் பாகுல போட்டு இது பண்ணுவீங்க.
இது. ஆமாம் ஆமாம், சலிப்பாங்க, சலிச்சு தான் போடுவோம். ஆமாம் ஆமாம், சரடை போட்டுட்டு தான் போடுவோம்.
அதுதான் நிறைய சரியான பக்குவம்.
எந்த மாவுமே நம்ம சரடை போடுறது தான் நல்லது.
ஓ ஓ அப்ப அதிரச மாவு,
இப்போ நம்ம மிஷின்லேயே சரடை இருக்கிறதுனால போட்டுருவோம் தனியாக.
அப்ப அதிரச மாவு சலிச்சுட்டு தான் போடுவீங்க.
ஆமாம், நம்ம தனியாக போட்டு நம்ம சின்ன ஜல்லடை வச்சு சலிக்கிறதுனால நம்ம வீட்டில் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா மிஷினில் ஜல்லடை, அதான் மாவு ஓடி முடிச்ச உடனே ஜல்லடைன்னு ஒன்று இருக்கும்.
போட்டு. ஆமா.
அந்த ஜல்லடையை அதில் போட்டு விட்டாங்கன்னா அடுத்த வர மாவு பூரா அதில் மிஷின்லேயே எல்லா ஈரத்து மிஷின்லேயுமே இருக்கும் ஜல்லடை இருக்கும்.
ஓ உங்க மிஷின்லயே நீங்க அதை வச்சிருப்பீங்க. ஆ கரெக்ட் இருக்காது. ஆ, ஓ சரி சரி.
ஜல்லடை போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ.
சப்போஸ் நம்ம
ஆ. எனக்கு வந்து நீங்க உங்களுடைய யூடியூப்ல
ஆனா அதே மாதிரி நம்ம சீடை மாவு அதெல்லாம் கூட நம்ம வந்து அரைக்கலாம்.
ஆ
இது அதிரசத்துக்கு வேணா நம்ம அங்கே ஜல்லடையில போடுறத நம்ம பண்ணலாம். மீதி எந்த மாவாக இருந்தாலும் நம்ம சலிச்சு தான், நம்ம சலடைக்கு சலிச்சு தான்.
ஆ ஆ. இப்ப எனக்கு வந்து டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதிரசத்துக்கு மாவு வந்து நீங்க அரைக்கும் போது ஈர அரிசியை தான் நாங்க உடனே போட்டு அரைச்சி செய்வோம் அப்படின்னு நீங்க யூடியூப்ல சொன்னீங்க. சரி, நம்மளாம் மிஷின்ல கொண்டு போய் கொடுத்து அரைக்கிறோமே, இப்ப மாமி அவங்ககிட்டயே மிஷின் வச்சு அரைச்சா கூட அதை வந்து நீங்க ஜலிப்பீங்களா, என்ன பண்ணுவீங்கன்றத அடுத்தது நீங்க.
சல்லடை போயிருக்கு, சல்லடை போட்டு தான் எடுக்கணும்.
ஓ, சரி சரி சரி. அந்த டவுட் எனக்கு இருந்ததுனால நான் கேட்டேன் அதனால.
ஆமா, எந்த மாவுமே நம்ம சலிக்கிறது தான் சலிக்கிறது இது ஈர அரிசியை கொண்டு வந்த உடனேயே நம்ம பாகு வச்சுக்கணும்.
ம். ஆமா ஆமா, அது கரெக்டு தான். எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, அந்த ஈரம் போகக்கூடாது, ஈரம் போகக்கூடாது, அப்பதான் அதிரசம் நல்லா வரும் நல்லா வரும்பாங்க எங்க அம்மா வரும்.
அரிசியெல்லாம் அரிசி காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, தண்ணி நல்லா வடிஞ்சிருந்தா போதும், அவ்வளவுதான்.
ஆமா, ஆனா மாவு அரிசி நம்ம சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் மாவு அரிசி தான் மாவு அரிசி, பச்சரிசி ஆகட்டும், புழுங்கரிசி ஆகட்டும், மாவு அரிசி தான்.
ஆ, ரைட். அது பலகாரத்துக்கெல்லாம் அந்த அரிசி தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, மாவு அரிசி தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ம். ஓ ஓ ஓ. நானே உங்க யூடியூப்லயே 2-3 புளிக்காய்ச்சலுக்கு கொடுத்துருந்தேன். ரொம்ப thanks மாமி, ரொம்ப நாளா இதை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் உங்ககிட்ட, நீங்க கரெக்டா போட்டுட்டீங்க, நான் செஞ்சுட்டு உங்களுக்கு நான் மெசேஜ் போடுறேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கேன் உங்க புளிக்காய்ச்சல் இதுல. அதே மாதிரியே செஞ்சேன், ரொம்ப பிரமாதமா வந்திருந்தது. நல்லா சாப்பிட்டோம் சூப்பரா. அது மாதிரி இது தேங்காய் பர்ஃபி செஞ்சு காமிச்சிங்க தீபாவளி அப்போ, அதையும் அதே அளவுல செஞ்சோம்.
தீபாவளிக்கு போது அது ஜனங்க கேட்கறத போட்டுருவோம், போடுவோம்.
ரொம்ப நல்லா அது எல்லாத்தோட
அதில் சில நேரம் வந்து போட முடியாம ஒரு சூழ்நிலையில போவோம்.
ஆ கேக்குறாங்க.
ஆனா யார் எது கேட்குறாங்களோ, இந்த அன்னைக்கு ஒரு பிசிபேளா பாத்து கேட்டாங்க போட்டோம். இது குழந்தைக்கு எப்படி 5 மாசம் பால் இல்லை என்ன கேட்டாங்க, அது இப்போ பண்ணியிருக்கோம்.
ஆ
அடுத்தாப்புல அது போடுவோம், போடுவோம்.
ஓ, இனிமேல் தான் போட போறீங்க.
அது மாதிரி முடிஞ்சது நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணலாம்.
சரி சரி. நான் இனிமேல் உங்க யூடியூப்ல என்னோட மெசேஜ் போடுறேன், எந்த வீடியோ வந்தாலும் பாருங்க என்னோட இது என்னன்ட்டு.
தான் போடுறது. நீங்களும் நிறைய பண்ணுங்க, நல்லா போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க இது சாப்பாடுலாம் எப்படி யாராவது டொனேட் பண்ணி பண்றீங்களா, இல்ல நீங்க செல்ஃபாவே சமைச்சு சாப்பாடு சொல்றீங்கல்ல, மத்தியானத்துல லஞ்ச் உண்டு அப்படின்னு சொல்றீங்கல்ல, நீங்க கடை தானே இது?
எதுக்கு டொனேட்ல இது கடை தானே, நம்ம மெஸ் தான், மெஸ் தான் இது.
ஓ சரி சரி. இல்ல அங்க பேரு சங்கர் மணின்னு எல்லாம் இருக்கு.
இல்லை, அவங்க ஆர்டர் போடுறவாளோட பேரு, அவளோட மெனு அதை எழுதி போடுவோம்.
ஓ, அதான் கேக்குறேன், மணிங்கிறவங்க அவங்க சாப்பாடு.
சாப்பாடு அவங்க பேரு, செல் நம்பரு.
ஓ
அது 2-3 நாளைக்கு போட்டுட்டு அதை அடிக்கிறது கூட முடியல.
இல்ல, அவங்க யாராவது டொனேட் பண்ணி பணம் கொடுத்து.
இப்போ உங்க வீட்டு விசேஷத்துக்கு வாங்குவீங்கல்ல,
ஓ ஓ, அந்த இதுவா?
அதை நாங்கள் அப்படியே செல் நம்பரோட எழுதுவோம்.
ஓ, ரைட் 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 ரைட், சரி.
சப்போஸ் இப்போ நம்ம வெளியில போகிறோம், எங்கேயாவது அவங்க சாப்பாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அப்புறம் இங்கே சமைக்கிறவங்களுக்கு அந்த இது தெரியாது, நம்பர் வேணும்ல, அதனால எழுதி போடுறோம்.
ஆ, யாருன்னு தெரியாது. ஆ, சரி சரி. அந்த மாதிரியா? தெரியும் சரி, இந்த மாதிரி யாரும் இப்ப சாப்பிட முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடுங்கம்மா, காசு கொடுத்தாங்கன்னா நீங்க செஞ்சு தருவீங்களா என்ன அப்படின்னா?
இது இங்க டொனேட்டுங்கிறது நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு இந்த போட்டுக்கோங்க,
அவங்களுக்கு மட்டும்.
கண்ணு தெரியாதவங்க உடல் ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு இங்க கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
அது ஜிஹெச்லேருந்து வருவாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
அவங்க அட்மிஷன் போட்ட சீட்டு அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு வருவாங்க.
ம். ஓ! கொண்டு வருவாங்க.
அந்த அட்டண்டர் வரவங்களுக்கு சாப்பாடு, அந்த பெட்ல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு நம்ம சாப்பிட்டாலும் மத்தியானம் வாங்கிட்டு வருவோம்.
ரைட்டு. சரி, சரி. இருக்கிறவங்க. ஆ. ஓ! சரி.
அது நம்மளா பண்றது தான்.
சாப்பாடாவா? இல்ல இப்ப சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாரியா?
அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்க என்ன சாப்பிடுவாங்கங்கிறது தெரியாது இல்லையா?
கேட்குறாங்களோ அந்த மாரி. ஓ! ஓ! ரைட், ரைட். தெரியாது. ஆமா, ஆமா.
அது மாதிரி சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா போயிட்டு.
ஆ. கண்டிப்பா. முதல்ல இந்த மாரி செய்யறதுக்கு இல்லாம நமக்கு ஒரு குடுப்பன வேணும் மாமி.
நம்ம சமையல் தொழில இருக்கோம், மிகப்பெரிய தொழில்.
கண்டிப்பா.
ஒன்று ரெண்டாவது வந்து உத்தமமான தொழில். இன்னும் சொல்லப்போனா டாக்டரும் இதுவும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம்.
ஆ. பசிச்சவங்களுக்கு வயிறார குடுக்குறதே பெரிய விஷயம்.
டாக்டருங்க வந்து மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க உடம்பு சரியில்லைன்னு. ஆனால் நம்ம பசிக்கு நம்ம
வயிறார குடுக்குறோம் அதுவே.
கொடுக்கணும். அதே மாதிரி யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
உங்களுக்கு இப்ப பசிச்சவங்களுக்கு சாப்பாடு குடுக்கறதோட நம்ம சாப்பிட்டது அந்த மனசும் நெறஞ்சு போகுது பாருங்க.
ரொம்ப அது
அது அத விட பெரிய குடுப்பன.
ஒரு பசி ஒண்ணுதானே, அதுதானே இப்போ நம்ம வாழ்க்கையினுடைய ஆதாரமே அதுதானே.
ஆ கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
முதல்ல எல்லாருக்குமே அந்த பசி தானே.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு சந்தோஷமாவே இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்மா. உங்கள வந்து பார்த்ததுல, உங்களோட பேசுனதுல.
எனக்கு சந்தோஷம் உங்களுக்கு தெரியும் பார்த்தது.
எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு,
ஏன்னா மிகப்பெரிய நட்பு கிடைச்சது ரொம்ப பெரிய.
எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சத நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன் நானு.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
நிச்சயம் நான் அத எடிட்டிங்லாம் பண்ணி போட்டுட்டு, உங்க வாட்ஸ்அப் நம்பர் பர்சனல் நம்பர் இருந்தா குடுங்க.
பார்க்கலாம். எனக்கு
நான் அதிலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுறேன். உங்களுடைய தனி நம்பர் இருந்தா குடுங்க. ஆனா தொந்தரவு பண்ண மாட்டேன். நீங்க ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல நான் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா சமையல்லே தான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஃப்ரீன்னு இல்லை, அப்புறம் நம்ம இதுலயே தானே இருக்கோம்.
ஏதாவது டவுட் இருந்தா நான் கேட்கிறேன்.
கேளுங்க, எது இருந்தாலும் கேளுங்க, பண்ணிக்கலாம்.
எனக்கு சொல்லிக் குடுங்க.
சென்னை வந்தால் நான் கண்டிப்பா வரேன்.
வாங்க, அவசியம் வாங்க.
அங்க உங்க வீட்டுல ஒரு இது நம்ம பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க வரேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோடம்பாக்கத்துல தான் இருக்கேன் நானு.
வரேன்.
வாங்க, வாங்க. அவசியம் வாங்க.
ஏன்னா சென்னையில தானே எல்லாருமே இருக்கோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
வரேன்.
அம்மா என் வீட்டுக்கு வரேன், உங்க வீட்லயே ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா வந்து பார்த்தது, பேசுனது எல்லாமே ரொம்ப நிறைவா இருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மாமிக்கு ரொம்ப thanks.
வாய்ப்பெல்லாம் இல்லை, எனக்கு தான் வாய்ப்பு சாமி. இதெல்லாம் வந்து ஒரு வரம் தான்.
நிச்சயமா.
எங்கேயோ இருக்கிறவா வந்து எங்கேயோ நம்ம பார்க்கறது வந்து சேர்க்கறதுங்கிறது வந்து ஒரு நினைச்சா கூட போக முடியாது.
ஆ. நிச்சயமா, நிச்சயமா. போ முடியாது. ஆமா, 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 ஆமா.
நீங்க நினைச்சா திருச்சி வரணும், வர முடியாது. நான் சென்னை போனா போக முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வந்து சின்ன சின்ன சந்தோஷம், சின்ன சின்ன வாய்ப்புகள் தானே.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையுமா இருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நாங்கள் இந்த இடத்தெல்லாம் யூடியூப்பில் பார்த்தது, மாமியோட யூடியூப்பில். மாமி வந்துங்க சந்தோஷமாக வாங்க நாங்கள் பலகாரம் செய்கிற இடம் எல்லாமும் பார்க்கலாம். நான் கேட்டேன் பார்க்கலாமா வீடியோ எடுக்கலாமான்னு, தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி மாமியே கூட்டிகிட்டு போய் பலகாரம் பண்ணுறது, அவங்க அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணுறது, எப்படிலாம் எல்லாம் அழகாக பேக் பண்ணி எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்க சொல்லி எனக்கு பர்மிட் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்கள், கை முறுக்கு சுற்றி எல்லாம் ஆற வச்சுருக்காங்க, அதிர்சம் எல்லாமே இங்கே கை முறுக்கு போடுறாங்க பாருங்கள், சூப்பராக. நாங்கள் முறுக்கோடே சுற்ற வேண்டியதுதான், எங்களுக்கு வர வராது.
அங்க என்ன உருண்டையா? உருளையா இல்லையா?
நல்லா
அங்க எடுக்கிறீங்களா?
ஆ எடுக்கிறேன்.
நீ உருட்டுறதுல தானே இருக்கிறேன்னாங்க.
இப்போ மாமி இதில் வந்து பொரிவிலங்கா உருண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, சூப்பராக. மாவெல்லாம் ஆல்ரெடி ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மாவில் இப்போ எல்லாம் ஊற்றி செய்ய போகிறாங்க. பாகு ஊற்றி தானேம்மா பிடிப்பீங்க?
இந்த பாவு ஊற்றுவாங்க.
ஓ சரி.
பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, எள்ளு,
இப்போ மாவில் வந்து எள்ளு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பா?
கடலப்பருப்பு,
ஆ,
தேங்காய் திரி,
இது ஏலக்காய் பொடியும் மாவுலே போட்டிருப்பீங்களா?
அது பாவு
பாகில் போட்டிருப்பீங்களா? சரி சரி. ம்.
தேங்காய் பல்லும் ஏலக்காய் பொடியும் பாகுல.
ஓ, தேங்காயை வறுத்துட்டு போடுவீங்களா? ஆ, எப்படி திருவி போடுவீங்களா பல்லு பல்லாக ஆ ரைட் ரைட்.
திருவி பல்லு பல்லா
அதான் அதான் பல்லு பல்லாக போடுறது அந்த காலத்து பழக்கம். நல்லா கடித்து திங்கும்போது நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும் நல்லா.
நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
ம்.
கழுத்தை நல்லா வைமா. என்ன சொல்றது இப்படி.
இது பாகு கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா திருப்பி லேசாக சூடு பண்ணிக்கணும், அவ்வளோதானே? ஆ. ம். நல்லா சூடாக ஊற்றணும் இல்லைம்மா? நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் மாவை கையில் தொட்டுக்கிட்டு அப்படியே பிடிக்கணும்ல? ஆ.
பொரி விலங்கா உருண்டை பிடிக்கிறாங்கங்க. மாமி ஸ்பெஷல். பார்க்கவே ஆசையாக இருக்குது திங்கணும்னு.
சாப்பிடலாமே.
நல்லா இருக்கு. Super super. இப்போ பாருங்க, கை முறுக்கு சூப்பராக போடுற வாசனையே அப்பா கம கமன்னு இருக்குது நல்லா. ஃபஸ்ட்டு ஒரு இது லேசாக போட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதை ரெண்டாவது இடாக பொரிப்பீங்களாம்மா?
நிறைய போட முடியுமா?
ஆ ஆ, அதான் அதான்.
அவ பொறுமைக்காரம்மா.
ஓ, அந்த தட்டு மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதில் போட்டு உள்ளே விட்டுடுவீங்க. அது கொஞ்ச நேரம் கழித்து தட்டத்தை எடுத்துடுவீங்க, முறுக்கெல்லாம் மேலே வந்தது அப்படி தானேம்மா? ஆ.
இருக்கிற முறுக்கு
ஓ, முதல்ல முறுக்கு சுற்றுனதை எண்ணெயில் போட்டுடுறாங்க. அது ஒரு லைட்டாக ஒரு 50% வெந்ததும் எடுத்து வச்சுட்டு திருப்பி ரெண்டாவதாக இன்னொரு சட்டியில் வச்சு போட்டு எடுக்கிறாங்கங்க. நல்லா கர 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 கரன்னு வந்துடுது பாருங்க, சூப்பராக
எது கணவன்
பாருங்க. அழகாக உட்காந்து கை முறுக்கெல்லாம் ஜம்முன்னு சுற்றுறாங்க பாருங்க.
வேற இல்லையா?
இங்க பாருங்க, இந்த கை முறுக்கு சுற்றுறது ஒரு கலைங்க. அதை கற்றுக்கிட்டா ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் வருமானு தெரியல.
உடனே கொடுத்தெல்லாம் எடுக்கலாம் முடியாது.
கண்டிப்பாக இந்த காலத்து பசங்க யாருக்கும் இது வரவே வராது.
அது 2 மணி நேரம்.
இதெல்லாம் ரொம்ப பழக்கம் உள்ளவங்களுக்கு தான் இதெல்லாம் நல்லா வரும். ஒரு சின்ன பாட்டில் மூடி மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் சுற்றுறாங்க பாருங்க. அப்படியே எவ்வளோ அழகாக சுற்றுறாங்க பாருங்க. இந்த சுற்றுலே 3 சுற்று, 5 சுற்று, 7 சுற்றுன்னெல்லாம் இருக்குங்க. கல்யாணத்துக்கெல்லாம் பண்ணும்போது பெரிய சுற்று 7, 9ன்னெல்லாம் வச்சு சுற்றுவாங்க. பிரமாதமாக இருக்குங்க. நார்மலாக நம்ம சாப்பிட்றதுங்கிறது இந்த அளவில் சுற்றுறது தான் கை முறுக்கு. உங்களுக்கு மாமியோட யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாரும் கண்டிப்பாக நிறைய ரெசிபிஸ் அவங்களோடதை பார்த்துருப்பீங்க. நான் இன்னைக்கு வந்ததுக்கு மாமிகிட்ட பர்மிஷன் கேட்டேன், தாராளமாக எடுத்துக்கோங்கன்னாங்க. ஸோ நான் எல்லாம் அதனால தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
வாங்க வேலையெல்லாம் எப்படி ஆகும்?
மாமி நின்று மேற்பார்வை பார்க்குறாங்க எல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னுட்டு. என்னங்க, தங்கம் மாமியோட ஒரு தங்கமான சந்திப்பை அவங்களோட நான் நேரடியாக போய் பேட்டி எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவிட்டதில் எனக்கு அளவில்லா சந்தோஷங்க. மாமியோட ஒரு அறிமுகம் கிடைச்சிது. உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷங்க. என்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல இன்னும் எனக்கு மிக சிறந்த மகிழ்ச்சிங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே மாமி சூப்பருங்க. ரொம்ப யதார்த்தமாக நல்லா பேசி பழகி நல்லா எல்லாம் பழகுனாங்க. வயதில் மூத்தவங்கன்னு சொல்லி நானும் என் கணவரும் தான் போயிருந்தோம். அவங்ககிட்ட மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரிய மனமில்லாமல் பிரியா விடையாக விடை பெற்று வீடு திரும்பினோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு இதை போன்ற ஒரு சிறப்பான சந்திப்பில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. பாய்.